அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூல் எழுத்ததிகாரத்திலிருந்து எழுத்தியல்ல இருந்து சார்பெழுத்துக்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். சார்பெழுத்துக்களில் உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை நாலும் பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி குறுக்கத்துக்கு கீழே வர்ற குற்றியலிகரம், குற்றியலுகரம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் இது நாளை பற்றி பார்க்க போகிறோம். குறுக்கம் அப்படின்னா என்னென்னா எழுத்துக்கள் அதோட மாத்திரை அளவுல இருந்து குறுகி ஒலிக்கிறது தான் குறுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் எழுத்துக்கள் அனைத்தும் அவற்றிற்குரிய மாத்திரை அளவுகளை பெற்றே ஒலிக்கும். இப்போ உயிரெழுத்து குறில் ஆ எடுத்துக்கிட்டோன்னா அதோட மாத்திரை ஒன்று, அந்த மாத்திரை அளவுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தான் ஒலிக்கும். ஆனால் அதே எழுத்துக்கள் வந்து சில இடங்கள்லையும் அதோட பற்றுக்கோடுகளை பொறுத்தும் தன்னோட மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி குறைந்து ஒலிக்கிறது தான் குறுக்கம். எழுத்துக்கள் இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் மாத்திரை இருக்குது. இப்போ குறில் எழுத்து அப்படின்னா குறில் எழுத்து அப்படின்னா ஒரு மாத்திரையும், நெடில் எழுத்து அப்படின்னா இரண்டு மாத்திரையும் வரும். அந்த மாத்திரைகளுக்கு தகுந்த மாதிரி ஒலிக்கும் போது அந்த எழுத்துக்கள் வந்து அந்த எழுத்துக்கள் பெற்றிருக்க இடம் அதோட பற்றுக்கோடு இதை வச்சு தன்னோட மாத்திரை அளவுலேருந்து குறுகி ஒலிச்சிச்சு அப்படின்னா அதுதான் குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற குறுக்கம் எதுனா குற்றியலிகரம். ஐந்தாவதாக பார்க்கறது குற்றியலிகரம். முன்னாடி உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை நான்கு பார்த்துருக்கோம். ஐந்தாவது குற்றியலிகரம். குற்றியலிகர குற்றியலிகரத்தோட விரி வந்து பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு. அதில் ஒரு மாத்திரை அளவினதாக ஒலிப்பது இகரம். இப்போ உயிரெழுத்துல அந்த இகரத்துக்கு வந்து மாத்திரை அளவு ஒன்று. அந்த ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக குறுகி ஒலிக்கிறது தான் குற்றியலிகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈங்கிற எழுத்துக்கு ஒரு மாத்திரை, அந்த ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கிறது தான் குற்றியலிகரம். இதற்கான நூற்பா தொண்ணூற்றி மூன்றாவது நூற்பா யகரம் வர குறள் ஊ திரி இகரமும் அசைச்சொல் மியாவின் இகரமும் குறிய. யகரம் வர குறள் ஊ திரி இகரமும் அசைச்சொல் மியாவின் இகரமும் குறிய. இதற்கான விளக்கம்: குற்றியலுகரம் நிலைமொழியாய் நிற்க யகரத்தை முதலாக உடைய மொழிவரின் உகரம் இகரமாக திரியும். இப்போ நிலைமொழி வருமொழி அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கு. அந்த நிலைமொழியோட இறுதியில குற்றியலிகரம் இருக்க அந்த வருமொழி முதல்ல யகரம் வந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில இருக்க உகரம் அப்படிங்கிறது வ இகரமா திரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிலைமொழியில உகரம் இருக்கு, வருமொழியில முதல் எழுத்து யகரம் இருக்கு அப்படின்னா நிலைமொழியில இருக்க உகரம் அப்படிங்கிறது இகரமாக திரியும். இந்த மாதிரி குறுகி ஒலிக்கிறது தான் வந்து குற்றிய லிகரம். அது மட்டும் இல்லாம முன்னிலை அசை சொல்லாகிய மியா.
முன்னிலை அசை சொல் எதுன்னு கேட்டாங்கன்னா மியா. அந்த மியா அப்படிங்கிற சொல்ல பார்த்தோன்னா இம் கூட்டல் இ, இங்கே இகரம் வருது இல்லையா, இந்த இகரம் ஒரு குற்றியல் இகரம். ரெண்டு நூற்பா ரெண்டு நூற் தொண்ணூற்றி மூணாவது நூற்பால ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஒன்று நிலைமொழியில வ நிலைமொழி ஈற்றில உகரம் வந்து வருமொழியில யகரம் வந்துச்சு அப்படின்னா அந்த உகரம் இகரமாக திரியும் அப்படின்னும், இரண்டாவது முன்னிலை அசை சொல்லாகிய மியா அப்படிங்கிற எழுத்து வந்துச்சு அப்படின்னா அங்கே குற்றியல் இகரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான எடுத்துக்காட்டு நாகு கூட்டல் யாது. இங்கே நிலைமொழி கூல முடிஞ்சிருக்கு உகரம், வருமொழி யாழ தொடங்கியிருக்கனால இங்கே இருக்க உகரம் இகரமாக மாறி நாகி யாது அப்படின்னு வந்துச்சு. அதே மாதிரி தான் எஃகு கூட்டல் யாது அப்படிங்கிறது எக்கி யாது அப்படின்னு மாறியிருக்கு. இந்த இடத்துல இது குற்றியல் இகரமாக இருக்குது. குற்றியல் இகரம் அப்படிங்கிறது கீ கீ வந்து இக்கு கூட்டல் ஈ, நாகியாது. அங்கே வந்திருக்க கீயை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா இக்கு கூட்டல் ஈயா வந்திருக்கு. அங்கே இருக்க உகரம் இகரமாக திரிஞ்சிருக்கு. இங்கே வர இகரத்துக்கு மாத்திரை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மாத்திரை. ஆனால் குற்றியலிகரம் வர்ற அப்போ அந்த ஒரு மாத்திரை வந்து அரை மாத்திரை அளவினதாக ஒலிக்கும். இது புனர்மொழிக்கண் வரும் குற்றியலிகரம். நாகு கூட்டல் யாது நாகியாதுங்கிறது ஒரு புணர்ச்சியில வருது, அதனால இது புனர்மொழிக்கண் வரும் குற்றியலிகரம். அதுவே மியா என்பதில் உள்ள இகரம் தனிமொழிக்கண் வரும் குற்றியலிகரம். குற்றியலிகரத்தை புனர்மொழிக்கண் வரும் குற்றியலிகரம் அப்படின்னும், மியா அப்படிங்கிறது கீழே வர குற்றியலிகரத்தை தனிமொழிக்கண் வரும் குற்றியலிகரம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. குற்றியலுகர குற்றியலுகரத்தால் அமையும் குற்றியலிகரம். இதுக்கு முன்னாடி குற்றியலுகரம் பார்த்தோன்னா அதில் தெரியும் குற்றியலுக குற்றியலுகரத்துக்கான விரி வந்து முப்பத்தி ஆறு. அதுவே தனிமொழிக்கண், அதாவது அந்த மியாங்கிற வர்றதுக்கு ஒன்று ரெண்டும் சேர்த்துனோன்னா மொத்தம் முப்பத்தி ஏழு. குற்றியலிகரத்துக்கான விரி வந்து முப்பத்தி ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த இதில் குற்றியலுகரம், அதில் வந்து குற்றியலுகரத்தால் அமையும் குற்றியலிகரம் முப்பத்தி ஆறு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். குற்றியலுகரம் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு மாத்திரை அளவினதாக ஒலிப்பது உகரம். குற்றியலுகரம் இங்கே வந்து உகரம் வருது. இது உகரத்தோட மாத்திரை என்னன்னா ஒரு மாத்திரை. அது தன் மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவினதாக குறுகி ஒலிப்பதே குற்றியலுகரம். உகரத்துக்கு மாத்திரை ஒன்று, அந்த ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறுகி ஒலிச்சிச்சு அப்படின்னா அதுதான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றியலுகரம் அப்படிங்கிறது வல்லெழுத்து இருக்கு இல்லையா, கசட தபரா அந்த ஆறு எழுத்து கூட கூடி ஒலிக்கிறது தான் குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படிங்கிறது வல்லெழுத்து வல்லின எழுத்து ஆறு எழுத்துக்களோட கூடி ஒலிப்பது தான் குற்றியலுகரம். இறுதி எழுத்திற்கு முன் எந்த எழுத்து இருக்கிறதோ அதை அடையாளமாக கொண்டே குற்றியலுகரம் பெயர் பெறும். லாஸ்ட் லெட்டருக்கு முன்னாடி நிலைமொழி ஈற்றில் இருக்க அந்த லாஸ்ட் லெட்டருக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கோ அதை வச்சு தான் அந்த குற்றியலுகரம் என்ன பேர் பெறுது அப்படிங்கிறது பெறும். இப்போ தொண்ணூற்றி நான்காவது நூற்பால நெடிலொடு ஆயுதம் உயிர் வலி மெலி இடை தொடர்மொழி இறுதி வன்மை ஊர் உகரம் அஃகும் மேல் பிறமேல் தொடரவும் பெறுமே. அதாவது நெடிலோடு ஆயுதம் உயிர் வலி மெலி இடைத்தொடர் மொழி இறுதி வன்மை ஊர் உகரம் அஃகும் பிறமேல் தொடரவும் பெறுமே. ப குற்றியலுகரத்தோட வகைகள் நெடில் தொடர், ஆயுதத்தொடர், உயிர்த்தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். இந்த ஆறு குற்றியலுகரமும் லாஸ்ட்ல பார்த்தோன்னா வல்லின எழுத்தோட வல்லின கசட தபர எழுத்து கூட உகரம் சேர்ந்து குசுடு துபுருவா வந்துச்சு அப்படின்னா அதுதான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான விளக்கம் தான் தனி நெட்டெழுத்து ஏழும். தனி நெட்டெழுத்து ஏழும் அப்படின்னா ஆ இ உ அந்த ஏழு நெட்டெழுத்து இருக்கு இல்லையா, அந்த ஏழும் ஆயுதம் ஒன்றும் ஆயுத எழுத்து ஒன்றும் ஔகாரம் நீங்கிய உயிரெழுத்துக்கள் பதினொன்றும். இப்போ நெட்டெழுத்து மட்டும் தனியாக ஒரு இது, ஆயுதத்தொடர் நெடில் நெடித்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெட்டெழுத்து ஏழும், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா ஆயுத எழுத்து ஒன்றும், உயிரெழுத்து மொத்தம் எத்தனை பன்னிரெண்டு. அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துல ஔகாரம் நீங்கிய உயிரெழுத்துக்கள் பதினொன்றும். இதெல்லாம் குற்றியலுகரத்தில் வரும். ஔகாரம் நீங்கிய உயிரெழுத்துக்கள் பதினொன்றும். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம்னா வல்லின எழுத்து ஆறு, மென்தொடர் குற்றியலுகரம்னா மெல்லின எழுத்து ஆறு, இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இடையின எழுத்து ஆறு ஆகிய முப்பத்தாறு எழுத்துக்களுள் ஒன்று ஒன்று இறுதி எழுத்துக்கு முன் எழுத்தாக அமையும். இப்போ சொன்ன நெட்டெழுத்து ஏழு, நெடிலெழுத்து ஏழு, ஆயுதம் ஒன்று, ஔகாரம் நீங்கிய உயிரெழுத்து பதினொன்று, வல்லின எழுத்து ஆறு, மெல்லின எழுத்து ஆறு, இடையின எழுத்து ஐந்து. அதில் வகரம் வராது, இடையின எழுத்துல வகரம் வராது. ஆக மொத்தம் முப்பத்தி ஆறு எழுத்துக்கள் வந்து அந்த குற்றியலுகர இறுதி எழுத்துக்கு முன்னாடி வரும். அந்த இறுதி எழுத்து என்னவா இருக்குன்னா வல்லின எழுத்து மேலே உகர எழுத்து சேர்ந்து வர்றது தான் இறுதி எழுத்து. அந்த இறுதி எழுத்துக்கு முன்னாடி இந்த முப்பத்தி ஆறு எழுத்துக்களும் இருக்கும். அதுதான் குற்றியலுகரத்தில் இங்கே பார்த்தோம். குற்றியலுகரத்தால் அமையும் குற்றியலுகரம் முப்பத்தி ஆறு அப்படின்னு. அந்த முப்பத்தி ஆறு எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோன்னா இந்த தனி நெட் நெட்டெழுத்து ஏழு, ஆயுதம் ஒன்று, ஔகாரம் நீங்கிய உயிரெழுத்து பதினொன்று, வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஐந்து, வகர எழுத்து வராது. இந்த முப்பத்தி ஆறு எழுத்தையும் பெற்று முப்பத்தி ஆறு எழுத்துக்களை ஏதாவது ஒன்றை பெற்று இறுதியில் வல்லின எழுத்துல உகரம் ஏறி வருது அப்படின்னா அதுதான் குற்றியலுகரம். அப்படி வர்ற உகரம் தன் மாத்திரையில குறைந்து ஒலிக்கும். தன்னோட ஒரு மாத்திரையில இருந்து அரை மாத்திரையா குறைந்து ஒலிக்கும். அதுதான் வந்து குற்றியலுகரம். ஈற்றெயல் எழுத்துக்கு முன்னே ஒன்றும் பலவும் ஆகிய எழுத்துக்கள் தொடர்ந்து வரும். இப்போ இறுதி எழுத்துக்கு முன்னாடி ஒரு எழுத்தோ இல்லை பல எழுத்துக்களோ தொடர்ந்து வரும் சொல்லியிருக்காங்க. அதற்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நெடில் தொடர் குற்றியலுகரம் மொத்தம் ஏழு. அதுதான் நெடில் என்ன? ஆ, இ, உ, ஐ, ஓ, ஔ, இந்த ஏழு எழுத்துக்களும் அதற்கு பின்னாடி உகர வல்லின எழுத்து கூட உகர எழுத்து தே சேர்ந்து வர்றதுன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். அதுக்கு தான் எடுத்துக்காட்டு நாகு நீரு அப்படிங்கிறது. ஆயுத தொடர் குற்றியலுகரம் வந்து ஒன்று தான். ஆயுத எழுத்து எப்படினாலே அதற்கு முன்னாடி குறில் எழுத்தும் இல்லை அதுக்கு அடுத்து வர எழுத்து வந்து வல்லின எழுத்துல உகர எழுத்தும் சேர்ந்து வர்றது தான் ஆயுத எழுத்து அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது ஒன்றும். உயிர் தொடர் பதினொன்று. அவ்வுங்கிற எழுத்து இடையில வராது அப்படிங்கிறனால உயிர் எழுத்துக்கள்ல பன்னிரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. அவ்வை எடுத்துட்டோம் அப்படின்னா பதினோரு எழுத்துக்கள். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வரகு முடியாது ரெண்டு எடுத்துக்கலாம். இறுதி எழுத்து எப்படி இருக்குன்னா கசடர் தபரல உகரம் சேர்ந்து குசுடு துபுருவா வரணும். லாஸ்ட்ல இங்க கூ இருக்கு, இந்த இடத்துல தூ இருக்கு. அதுக்கு முன்னாடி வர எழுத்து உயிர்மை எழுத்து. ராவை பிரிச்சோன்னா இரு கூட்டல் ஆ அப்படின்னு வருது. அப்ப அங்க உயிர் தொடர் குற்றியலுகரம் வந்திருக்கு. நெடில் தொடர் குற்றியலுகரத்துல ரெண்டே ரெண்டு எழுத்து தான் இருக்கும். உயிர் தொடர் குற்றியலுகரத்துல மூணு எழுத்து நாலு எழுத்து இருக்கும். இதுல நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா இறுதி எழுத்துக்கு முன்னாடி வர எழுத்து உயிர்மை எழுத்தா இருக்கும். இதை வச்சுதான் நம்ம உயிர் தொடர் குற்றியலுகரத்தை கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது இறுதி எழுத்து குசுடு துபுருல ஒன்னா இருக்கும். அதுக்கு முன்னாடி வல்லின எழுத்து ஆறுல ஏதாவது ஒன்று வந்திருக்கும். இங்க சுக்கு கொக்குன்னு சொல்லிட்டு இக்குங்கிற வல்லின எழுத்து வந்திருக்கு. அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம் மெல்லின எழுத்துக்கள் ஆறும் வரும். அந்த இடத்துல சங்கு பஞ்சு அப்படிங்கிறது லாஸ்ட்ல குசுடு துபுருல ஒரு எழுத்தும் அதற்கு முன்னாடி மெல்லின எழுத்துக்களை ஏதோ ஒரு எழுத்தும் வந்திருக்கு. அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம் மொத்தம் ஆறு. ஆனா வகர எழுத்து வல்லினத்து கூட சேராதுங்கிறனால ஐந்து எழுத்து மட்டும்தான் குற்றியலுகரத்துல வரும். அதற்கான எடுத்துக்காட்டு வெய்து சால்பு. இப்ப இதற்கான ரூல்ஸ் பார்க்கலாம். இறுதி எழுத்திற்கு முன்னால் எந்த எழுத்து இருக்கிறதோ அதை கொண்டே குற்றியலுகரம் பெயர் பெறும். இப்ப இறுதி எழுத்து வந்து சங்கு அப்படிங்கிறதுல இறுதி எழுத்து குசுடு துபுருல ஒரு லெட்டர் கூ வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி இங் அப்படிங்கிறது ஒரு மெல்லின எழுத்து. அப்பனா இது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு எதை வச்சு சொல்றோம்? இறுதி எழுத்துக்கு முன்னால இருக்க எழுத்தை வச்சுதான் நம்ம சொல்றோம். அதுதான் இறுதி எழுத்திற்கு முன்னால் எந்த எழுத்து இருக்கிறதோ அதை கொண்டே குற்றியலுகரம் பெயர் பெறும். குற்றியலுகரம் பெரும்பாலும் மூன்றெழுத்தால் அமைந்த சொல்லிலேயே வரும். மேக்சிமம் மூன்றெழுத்தாக தான் இருக்கும். ஒருவேளை ரெண்டு எழுத்தா வந்துச்சு அப்படின்னா அது முதல் எழுத்து நெடில் எழுத்தாக தான் இருக்கும். ரெண்டு எழுத்து வச்சு ஒரு குற்றியலுகரம் வருது அப்படின்னா அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் கண்டிப்பா நெடில் எழுத்தா இருக்கும். அது நெடில் தொடர் குற்றியலுகரம். நான்காவது, முதல் எழுத்து குறியலா குறிலாக அமையுமாயின் அது முற்றியலுகரமாகும். இப்போ ரெண்டு எழுத்து வச்சு தான் வந்திருக்கு, லாஸ்ட்ல குசுடு துபுருல முடிஞ்சிருக்கு. அப்ப இது குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லலாம்னா அதற்கு முன்னாடி இருக்கிற எழுத்து நெடில் எழுத்தா இருந்தா மட்டும்தான் அது குற்றியலுகரம். குறில் எழுத்து வந்துச்சு அப்படின்னா அது முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்து குறிலாக அமைய வல்லினம் அல்லாத பிற எழுத்துக்கள் வரின் அவை அவையும் முற்றியலுகரமே ஆகும்.
முதல் எழுத்து குறில் எழுத்தா இருந்து வ புகு விடு அப்படிங்கிறதுல குசுடு துபுரு வந்திருக்கான். அப்படி வராமல் அணு முழு அப்படி வந்துச்சுன்னா லாஸ்ட்டில் குசுடு துபுரு இல்லாமல் குறில் எழுத்து வந்தால் அதுவும் முற்றியல் உகரம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது, இரண்டெழுத்தில் முதல் எழுத்து நெட்டா நெட்டெழுத்தாக இருந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இரண்டெழுத்துக்கு மேலே வந்துச்சு அப்படின்னா முதல் எழுத்து நெடிலாக அமையும், அதனை நெடில் தொடர் என கூறா கூறாது உயிர் தொடர் என கூற வேணும். ரெண்டு எழுத்து இருந்தால் மட்டும்தான் அது நெடில் நெடில் தொடர் குற்றியலுகரம். மூன்று எழுத்து வந்து ஃபர்ஸ்ட் லெட்ரு நெடிலாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ தெரியாது அப்படிங்கிறது நாலு லெட்டர் வேர்டு, அந்த இடத்துல தூக்கு முன்னாடி நெடில் எழுத்து இருக்குது, அதனால நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தெரியாது தூவுக்கு முன் ஈ கூட்டல் ஆ என நின்றது, இது நெடில் தொடர் ஆகாது உயிர் தொடர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம்னா நெட்டெழுத்தாகிய ஐகாரமும் ஔகாரமும் ரெண்டு மாத்திரை ஒலிக்கும் தன்மை. இப்போ ஐக்கும் அவ்வுக்கும் மாத்திரை பார்த்தோன்னா ரெண்டு மாத்திரை, ஏன்னா அது ரெண்டும் நெடில் எழுத்து. மொழிகளில் ஐகாரம் அப்படிங்கிறது முதல் இடை கடை மூன்று இடங்கள்ல வரும். ஐகாரம் இப்போ முதல் இடத்துல வந்தோம் அப்படின்னா ஐந்து, இடையில வந்தால் தலைவன், மூன்றாவதாக வந்துச்சுன்னா கடை. இந்த மாதிரி இடை அப்படி வரும்போது லாஸ்ட்ல ஐகாரம், முதல் இடை கடை மூன்று இடங்கள்லையும் வந்து ஐகாரம் வரும். அது மாதிரி முதல் இடை கடை மூன்று இடங்கள்ல கண்டிப்பாக ஐகார ஐங்கிற எழுத்து குறுகி ஒலிக்கும். அது தனியாக ஐ அப்படிங்கிற எழுத்து வந்தால் மட்டும்தான் அதுக்கு ரெண்டு மாத்திரை. ஆனால் அது மொழி முதல்லையோ இடையிலையோ கடையிலையோ வரும்போது அதோட மாத்திரை ரெண்டுங்கிற அளவுலேருந்து குறுகிதான் ஒலிக்கும். எப்படி குறுகுன்னு பார்த்தோன்னா மொழி முதல்ல வரும்போது இப்போ ஐந்து அப்படின்னு வரும்போது ஒன்றை மாத்திரையிலும் இடையிலும் ஈற்றிலும் வரும்போது தலைவன் கடை அப்படி லாஸ்ட்ல நடுவுலையும் அது வந்துச்சு அப்படின்னா ஒரு மாத்திரை அளவாகவும் குறுகி ஒலிக்கும். இந்த மாதிரி குறுகி ஒலிக்கிறது தான் ஐகார குறுக்கம். ஐ அப்படிங்கிற எழுத்து தனியாக வந்தால் மட்டும்தான் இரண்டு மாத்திரை. ஒரு சொல்லுல முதல்லையோ நடுவுலையோ இறுதியிலையோ வந்துச்சுன்னா அது வந்து ஐகார குறுக்கம். முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை, இடையிலையும் இறுதியிலையும் வந்தால் ஒரு மாத்திரை. அதே மாதிரி தான் ஔகார குறுக்கமும். ஔகாரம் ஔ அப்படிங்கிற எழுத்து வந்து தனியாக வந்தால் மட்டும்தான் இரண்டு மாத்திரை. அது ஒரு சொல்லோட சேர்ந்து வரும்போது அதோட மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். அவ் அப்படிங்கிற எழுத்து சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலையும் ஈற்றிலையும் வராது. அது மாதிரி முதல்ல வரும்போது அது தன்னோட இரண்டு மாத்திரை அளவுல இருந்து ஒன்றரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அதுதான் ஔகார குறுக்கம்.
இப்போ ஐயா ஐகார குறுக்கத்துக்கான விதி மூன்று, ஔகார குறுக்கத்துக்கான விதி ஒன்று. ஏன் மூன்று சொல்கிறாங்கன்னா ஐ அப்படிங்கிற எழுத்து முதல்லையும் இடையிலையும் இறுதியிலையும் வரும், அதனால மூன்று இடம். ஔகாரம் அப்படிங்கிறது மொழியோட முதல்ல மட்டும்தான் வரும். இதற்கான நூற்பா தற்சுட்டு அளபு ஒலி ஐமூ வலியும் நையும் அவ்வும் முதலற்று ஆகும். தற்சுட்டு அளபு ஒலி ஐமூ வலியும் நையும் அவ்வும் முதலற்று ஆகும். தன்னை சுட்டும் போது அளபெடு தன்னை சுட்டும் போதும் அளபெடுக்கும் போதும் ஐகாரம் குறுகாமல் ஒலிக்கும். ஐ அப்படிங்கிற எழுத்து த ஐ அப்படின்னா தலைவன் அப்படிங்கிற பொருளில் வரும். அந்த ஐ மட்டும்தான் இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். அடுத்தது அளபெடுக்கும் போதும் ஐ அப்படிங்கிறதுக்கு பக்கத்தில் குறில ஈ வந்துச்சு அப்படின்னா அந்த இட அதுதான் அளபெடுக்கிறது. அந்த இடத்துலையும் மட்டும்தான் குறுகாமல் ஒலிக்கும். அதுக்கப்புறம் சொல்லோட முதல்ல இடையில கடையில மூன்று இடங்கள்ல வரும்போது தன் மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிக்கும். அதுதான் ஐப்பசி அப்படிங்கிறது முதல் இடத்துலையும், இடையன் அப்படிங்கிறது இடையிலையும், குவளை அப்படிங்கிறது கடைசியாகவும் வந்திருக்கு. இந்த இடத்துல இது குறுகிதான் ஒலிக்கும். இவ்வாறாக இடம் நோக்க ஐகார குறுக்கம் மூன்று ஆயிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஔகாரம் சொல்லுக்கு முதலில் வரும்போது தன் மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிக்கும். எடுத்துக்காட்டு மவ்வல். மொழி முதல்ல மட்டும் வந்து இட வகையால ஔகார குறுக்கம் ஒன்று ஆயிருச்சு. இடம் வகையால ஐகார குறுக்கம் மூன்று, ஔகார குறுக்கம் ஒன்று அப்படிங்கிறது பார்த்தோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது மகர குறுக்கம். மகர குறுக்கம் அப்படிங்கிறது மெய்யெழுத்துக்களுள் ஒன்றாகிய மகரம் அரை மாத்திரை அளவினதாக ஒலிக்கக்கூடாது, ஒலிக்கக்கூடியது. இப்போ மெய்யெழுத்துக்கள் எல்லாத்துக்குமே அரை மாத்திரை தான் அளவு. மகரம் அப்படிங்கிறது இம்மு, இம்மோட மாத்திரை வந்து அரை மாத்திரை. இங்கே குறுக்கம் அப்படிங்கிறனால இம் தன்னோட மாத்திரை அளவுல இருந்து குறுகி ஒலிச்சிச்சு அப்படின்னா கால் மாத்திரை அளவாக தான் ஒலிக்கும். இம்மகர ஒற்று தன் மாத்திரையில் குறைந்து கால் மாத்திரையாக ஒலிப்பதே மகர குறுக்கம் ஆகும். அதற்கான மகர குறுக்கமும் மூன்று இடங்கள்ல வரும். தொண்ணூற்றி ஆறாவது நூற்பா நா நா முன்னும் வக்கான் மிசையும் மா குறுகும். மூணு சுழி நாக்கு பக்கத்துலேயும் ரெண்டு சுழி நாக்கு பக்கத்துலேயும் அடுத்து வாவை தொடர்ந்து வரும்போதும் மகர மகர எழுத்து வந்து குறுகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நகர நகர மேகலின் பின் வரும் மகரமும் வகரத்தின் மேல் நிற்கும் மகரமும் தன் மாத்திரையில் குறுகி ஒலிக்கும். மிசைனா மேல், அதான் நகர நகர மேகலின் பின் வரும் மகரமும் வகரத்தின் மேல் நிற்கும் மகரமும் தன் மாத்திரையில் குறுகி ஒலிக்கும். எடுத்துக்காட்டு மருண் போன் சொல்லில் அமைந்த எழுத்துக்களால் குறுகியது. இங்கே மூணு சுழி இன்னுக்கு பக்கத்தில் இம்மு, ரெண்டு சுழி இன்னுக்கு பக்கத்தில் இம் வந்திருக்கனால இந்த இடத்துல மா தன்னோட மாத்திரை அளவுல இருந்து குறுகி ஒலிச்சிருக்கு. அரை மாத்திரை அளவுல இருந்து கால் மாத்திரை அளவாக குறுகி ஒலிச்சிருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா தரும் வளவன்.
தரும் வளவன் இங்கே வருமொழியில வகரத்தால் குறுகியது. தரும் வளவன் இங்கே வா அப்படிங்கிறது வா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி இம் அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு, அதனால இங்கே தன்னோட அரை மாத்திரை அளவுல இருந்து குறுகி ஒலிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே இடவகையால் மகர குறுக்கம் செய்யுளில் மருளும் போலும் எனும் சொற்கள் மருண் போன் என திரியும். இவ்விடங்களில் நிற்கும் மகரம் தன் மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும். இந்த மாதிரி மூன்று இடங்கள்ல மகர எழுத்து வந்து குறுகி ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ஆயுத குறுக்கம். பத்தாவது ஆயுத குறுக்கம். ஆயுதமும் மெய்யெழுத்தோட சேர்ந்த மாத்திரை தான் பெறும். அதோட மாத்திரை அரை மாத்திரை. ஆனால் அது புணர்ச்சியில ரெண்டு எழுத்துக்கள் சேரும்போது அந்த இடத்துல கால் மாத்திரை அளவாக தான் குறைந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புணர்ச்சியில் சில எழுத்துக்கள் திரிந்து ஆயுதமாக மாறும். ஒரு சில எழுத்துக்கள் வந்து புணர்ச்சியில அந்த எழுத்து ஆயுதமாக மாறிடும். அந்த இடத்துல அந்த ஆயுத எழுத்து பெற மாத்திரை அளவு கால் மாத்திரையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி இடத்துல ஆயுத எழு ரெண்டு எந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து ஆயுத எழுத்துக்களாக மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா லா லா ரெண்டு எழுத்துக்களும் ஆயுத எழுத்தாக மாறும். அப்போ இதோட இடம் வந்து ரெண்டு. தொண்ணூற்றி ஏழாவது நூற்பா லா லா ஈற்று இயைபினாம் ஆயுதம் அஃகும். தனு தனி குறிலை அடுத்து வரும் லகல லகர லகர ஈற்று சொற்களின் முன் தகரத்தை உடைய வருமொழி புணரும். அப்போது லா லா ரெண்டு எழுத்தும் ஆயுதமாக திரியும். இப்போ இந்த இரண்டு லா எழுத்துக்களை அடுத்து தகர எழுத்து வந்துச்சு அப்படின்னா அப்போ அந்த லா எழுத்து ரெண்டும் அக்கா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஆயுத குறுக்கம். எடுத்துக்காட்டு அல் கூட்டல் திணை அக்ரிணை. இந்த இடத்துல இல்லுக்கு இல்ல அடுத்து தகர எழுத்து வந்தனால அந்த இல் அப்படிங்கிறது அக்ரிணை ஆயுத எழுத்தா மாறிடுச்சு. அதே மாதிரி தான் முள் கூட்டல் தீது, இங்கேயும் இல் பக்கத்தில் இ தகர எழுத்து வந்தனால இல் அப்படிங்கிறது ஆயுத எழுத்தா திரிந்து இடவகையால் ஆயுத குறுக்கம் மொத்தம் இரண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இ இதன் மூலமாக நம்ம சார்பு எழுத்துக்களோட விரி வந்து மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.